ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருடைய வாழ்க்கையுமே முக்கியமா மாத்தக்கூடிய பலன் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க வரார் வரக்கூடிய மே மாசம் 14ஆம் தேதி உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்தை மாத்தக்கூடிய அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா மாறப்போகுது 12 ராசிக்கும். ஏன்னா இயற்கையில எது சுபகரம்? குரு பகவான் தாங்க. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. எத்தனை பேர் கோடி நன்மை அடைய போறாங்க, அதுக்கான ஒரு பலன் தான் இது. குரு சுக்ரன் ஜோதிட டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு அது மட்டும் இல்லாம நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 24ஆம் தேதி வரை, அடுத்து 2026 வரை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இது கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு பலன் கொடுக்குறேன். குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பலன், உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட இந்த ஒரு வருஷத்துல ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலனும் இதுல கண்டிப்பா இருக்கு. வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. எதுலையுமே மீன ராசிக்காரங்க பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தெரியுங்களா? மீன ராசிக்காரங்க எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க இந்த மீன ராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலும் சரி தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரிய குணம், தன்மானம், தன்னம்பிக்கை, யாருக்கிட்ட எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்கிறது சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க. இதுதான் மீனத்துடைய ஸ்பெஷலே. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மீனராசியில இருக்கு. அந்த அறிவை வெளியில கொண்டாந்து அவங்க பெரிய ஆளு தான் மீனம். எப்படி இவங்களுடைய அறிவை வெளியில கொண்டாந்து அவங்க பெரிய ஆளு. ஞானம் பயங்கரமா இருக்கும் இவங்களுக்கு. எதுவுமே பாருங்க, நிறைய பெரிய சயின்டிஸ்ட், மருத்துவர் எல்லாமே பாருங்க இந்த மீனராசி தாங்க. வெளிநாட்டுல பிசினஸ் பண்றது, வெளியூர்ல பிசினஸ் பண்றது, நல்ல ஒரு புத்தி அறிவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே இவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. ஆசைகள் பயங்கரமா இருக்கும் மீனராசிக்காரங்கிட்ட. அப்படியே கலையை ரசிப்பாருங்க, விளையாட்டு புள்ள மாதிரி மீனராசிக்காரங்க. எப்படி குழந்தை மாதிரி, விளையாட்டு குழந்தை மாதிரி அப்படியே எல்லாத்தையும் ரசிக்கக்கூடிய கலை எல்லாமே சூப்பரா இருக்கும் மீனராசிக்கிட்ட.
அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுங்க. உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் இருப்பதான் ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப குரு பகவானுடைய பயிற்சியை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்காரு, நல்லா வர உங்க ஜாதகத்துல உங்க பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க, குரு எத்தனாம் இடத்துல இருக்காருங்க, இந்த வருஷத்துல உங்களுக்கு இது நடக்குங்க, இந்த வருஷம் இது நடக்காதுங்க. எதை வச்சு உங்க ஜாதகத்துல உள்ள பிறந்த நேரம் பிறந்த திதியை வச்சுதான் சொல்லுவாங்க. தசாபதின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த வருஷத்துக்கு அப்புறம் இது நடக்கும், எதை வச்சு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியோ கொடுக்க காரணம். ஏன்னா சில பேர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க மீனராசிங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா தசாபதியை கம்பேர் பண்ணுங்க. எந்த கிரகத்துக்குமே தனக்காரகர் பேர் இருக்காது. உங்க ராசி அதிபதிக்கு தான் தனக்காரகர் பேர். என்ன குரு என்ன சொல்லுவாங்க, தனக்காரகர், புத்திரக்காரகர், பொண்ணுக்கு அதிபதி, தங்கத்துக்கு அதிபதி, பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி, பேங்க்குக்கு அதிபதி, நீதிபதிகளுக்கெல்லாம் இவர் தான் அதிபதி. நீதி சொல்றாங்க பார்த்தீங்கன்னா அவங்க தான் அதிபதி. அரசியல் தலைவர் அவங்கெல்லாம் வந்து குரு பகவானுடைய தொடர்பு தான் வேணும். ஒரு ஆன்மீகவாதி, அறநிலைத்துறையில உள்ள பயணிக்கக்கூடிய நபர்கள், ஆன்மீக சம்பந்தம் எல்லாமே பயணிக்கணும் குரு பகவானுடைய அனுக்கிரகம் வேணும். ஆசிரியர்களை பார்க்குற எல்லாமே குருவுடைய அனுக்கிரகம் வேணும். ஒரு இவங்க சொல்றதை 10 பேர் கேட்கறாங்கன்னா அதுக்கும் குரு பகவானுடைய அனுக்கிரகம் வேணும். அடக்கம், உடக்கம், ஒழுக்கம் இது எல்லாமே குரு பகவான் தாங்க. ஜாதகத்துல எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் பாருங்க. ஒரு ஜாதகத்துல 8 கிரகம் கட்டாலும் அந்த ஒரு கிரகம் குரு பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டா அந்த 8 பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தர் செஞ்சுட்டு போறார் குரு. ஏன்னா குருக்கு வந்து எதையுமே வளர்க்க தான் பிடிக்கும், அதை வந்து கீழே அமுக்க பிடிக்காது. அதனால அவர் இருக்கிற இடத்தை விட பாக்குற இடத்துக்கு பலங்கிறாங்க. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை இந்த பழமொழியை சொல்றாங்க, வேற ஒன்றும் காரணம் கிடையாது. அப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் பாருங்க குரு பகவான். வாழ்க்கையில பெருங்கொண்ட பணத்துக்கு, நம்முடைய ஆசைக்கு, நம்முடைய நேர்மைக்கு எல்லாமே குரு பகவான் வேணுங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சி தான் பேச, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ குரு உங்களுக்கு எத்தனை எத்தனைக்கு அதிபதி பாருங்க, 1க்கும் 10க்கும் அவர் தான் அதிபதிங்கிறாங்க. இப்போ 1ஆம் பாவத்துல என்ன இருக்கு? உங்களுடைய குணங்கள் இருக்கு, உங்களுடைய லட்சியம் இருக்கு, உங்களுடைய ஆயுள் இருக்கு, எல்லாமே இந்த 1ஆம் பாவம் தான். நமக்கு நம்முடைய லக்னம்பாங்கல்ல, அது மாதிரிதான் இந்த பிரச்சாரத்துல 1ஆம் பாவங்கிறது. உங்க ராசிக்கே அதிபதியா வருதானே. இப்ப ராசி அதிபதி கெடாம இருந்தா நல்லா பலன். அடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டு அதிபதி. 10னா என்ன இருக்கு? உங்களுடைய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே 10ஆம் பாவத்துக்கு நல்லா இருந்தாதான் இதெல்லாம் கிடைக்கும்பாங்க. ஒருத்தர் அந்தஸ்தோட வாழணும், கௌரவத்தோட வாழணும், இல்லை ஒழுக்கமா வாழணும்னா அந்த 10ஆம் பாவத்தை பார்ப்பாங்க. தொழில் பண்ணணும்னா 10ஆம் பாவத்தை பார்ப்பாங்க. தொழிலுக்கும் இந்த 10ஆம் பாவம் தொடர்பு வரும், மாமனார் மாமியார் உறவும் தொடர்பு வரும், இடத்துக்கும் தொடர்பு வரும், பூமிக்கும் தொடர்பு வரும். எல்லாமே இந்த 10ஆம் பாவம் ஒரு முக்கியமான பாவம். ஒருத்தர கை கட்டி இல்லாம சொந்த கால நிக்கணும்னா ஜாதகத்துல 10ஆம் பாவம் நல்லா இருக்கணும்.
இதுக்கு யாரு? குரு பகவான். அந்த குரு எங்க இருக்காரு? 4ஆம் இடத்துல கேந்திர குருவா வர்றாரு உங்களுக்கு. மீனராசிக்கு இப்ப 3ஆம் இடத்துல இருந்தாரு, இப்ப 4ஆம் இடத்துல கேந்திர குரு என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா, புதனுடைய வீட்டுல நட்பு கிரக வீட்டுல இருந்தார். இது நாள் வரைக்கும் பகை கிரக வீட்டுல சுக்கிர பகவானுடைய வீட்டுல இருந்தார். இப்ப நட்பு கிரக வீட்டுக்கு போயிருக்காரு. அதனால இங்க நல்லதுதான் கொடுப்பார், கெட்டதை கொடுக்க மாட்டார். நீங்க கெட்டதை இனிமே யோசிக்கவே கூடாது. உங்களுக்கு ஜென்ம சனி வந்துருச்சு, எனக்கு ஏழரை சனி விரய சனி முடிஞ்சு எனக்கு ஜென்ம சனி வந்துருச்சு, எனக்கு இனிமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீலே பண்ணாதீங்க. எல்லாமே குரு பார்த்துப்பார், நமக்குள்ள மேல உள்ள இறைவன் நம்மளை பார்த்துப்பார்னு நினைச்சிட்டு போயிட்டே இருக்கு. யாருமே கர்மா இல்லாம இந்த உலகத்துல யாரும் வாழ முடியாதுங்க. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்மா கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. கண்டிப்பா அது ஜாதகத்துல தசாபதி வரும்போது கண்டிப்பா வேலை தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஆனா இப்ப குரு உங்களை காப்பாத்துவார், குரு உங்களை பார்த்துப்பார். குரு 4ஆம் இடத்துல இருந்து எங்கெங்கெல்லாம் பாக்குறாரோ அங்கெல்லாம் வளர்த்து விட்டுருவார். கெட்ட விஷயத்த நடக்க விட மாட்டாருங்க. ஏன்னா இந்த விரயசனி என்னென்ன கொடுத்துச்சுன்னு கேட்டா மீனராசிக்கார அடிக்கிட்டே போவாங்க. ஒரு பிரச்சனையை கேட்க நிறைய வாட்டி கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனையை பார்த்துருப்பாங்க. ஏன்னு சொல்லுங்க, பண வரையம் ரொம்ப ஆயிருக்கும், மருத்துவ செலவு நிறைய பேருக்கு நிறைய வந்திருக்கும், காசு பணத்தை கொடுத்து நிறைய பேர் ஏமாந்துருப்பாங்க, லாபம் வருமானம் சரியா இருந்துருக்காது, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்திருப்பீங்க, இட பிரச்சனை, வீடு பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, இது எல்லாமே இருந்திருக்கும். ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்க பார்த்துருப்பீங்க, நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க, கணவனை ஒற்றுமை இல்லாத தன்மையை பார்த்துருப்பீங்க, வீடு வாங்க முடியல, வண்டி வாங்க முடியல, வாகனத்தை செலவு, இந்த மாதிரி நிறைய விரைய செலவு வந்துச்சு, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சு, டாக்குமெண்ட் பிரச்சனை வந்துச்சு, பொருளாதார பிரச்சனை வந்துச்சு, தந்தையுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை வந்துச்சு. இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லலாம். ஏன் எனக்கு திருமணமே நடக்காம தாமதம் ஆகிட்டே இருக்குது, திருமண தடை ரொம்ப இருந்துச்சு, கூட்டாளிகள் என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கு எதிரி இருந்தான், கடன் அதிகமாயிருச்சு, இது மாதிரி நிறைய பிரச்சனையை பார்த்தது யாருன்னா இந்த மீன ராசிக்காரன். இப்ப ஜென்ம சனியா அவர் வந்துட்டார், வந்தாலும் உங்களுக்கு எடுக்க மாட்டார். ஏன்னா குருவுடைய வீட்டுக்கு தான் சனி பகவான் வந்துருக்காரு. அந்த குரு பாருங்க உங்களுக்கு எங்கெங்க பாக்குறாரோ அங்க எல்லாமே சரி பண்ணி கொடுத்துவார். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கிறாங்களா வெளியூர்ல கிடைக்க போகுது, சூப்பர் வேலையா கிடைக்க போகுது. இடமாற்றம் வேலை மாற்றம் கண்டிப்பா பண்ணிக்கலாம். கடனை அடைக்க போறீங்க, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். 4ஆம் இடத்துல குரு இருந்தா ஹெல்த் சூப்பரா இருக்கும். அப்ப இடம் விட்டு இடம் போய் வேலை வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு மெயினா நீங்க இடமோ வீடோ ஏதாச்சும் ஒரு விஷயம் கடன் வாங்கியாச்சும் பண்ண போறீங்க பாத்துங்க, இது நடக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் எல்லாமே சரியாகும். பொருளாதார வருமானம் எக்காரணமும் குறையே இருக்காது, உங்களுக்கு லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா அமையும், கெட்ட விஷயம் நடக்காது. சகோதர சகோதரி நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடம் சார்ந்த நிறைய பேர் காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைக்கூடி வரும். திருமண வாழ்க்கை தடை இல்லாம நிறைய பேருக்கு நடக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி எதிரி பிரச்சனை இருக்க மாட்டாங்க, கடன் பிரச்சனை இருக்காது. நிறைய பேருக்கு இந்த கடன் சுமை ரொம்ப இருந்துச்சு, அந்த கடன் சுமை கொஞ்சம் குறைப்பீங்க இனிமே. அதே மாதிரி வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்க அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்க போது பாருங்க. நிறைய பேருக்கு 8ஆம் இடத்தை அவர் பாக்குறதுனால வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க எனக்கு பின்னாடி வேலை பார்த்தேன் ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, என்னால வாங்க சொல்லி வாங்க முடியலன்னு சொல்லி எவ்வளவு பேர் ஃபீல் பண்ணி அவங்களாம் ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாட்டுல படிக்கிறவங்களுக்கு அங்கேயே நிரந்தரமா நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி நிறைய பேர் மாறலாம். அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்கு, பாத்துக்கோங்க.
மனைவி கணவனுக்குள்ள நிறைய கோர்ட்டு கேஸ் எல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரும், பயப்படாதீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு குரு நல்லா இருக்காருன்னு பார்த்து சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்து இப்ப தொழில ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும். ஏன்னா அவர் குரு 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்க்குற தொழில் ஸ்தானத்தை பார்க்கலாம், இங்க தொழிலை வளர்த்து விட்டுருவாரு. வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை எதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் மட்டும் போடாதீங்க. அதாவது இந்த மீனராசிக்காரா ஜாமீன் போட மட்டும் இருந்தா மட்டும் போதும், எல்லாமே உங்களுக்கு வெற்றியா இருக்கும். வெளிநாட்டு உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுக்கல எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய முடியாது. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமே வரும். இப்ப நீங்க போகக்கூடிய பாதையிலுமே கரெக்டான ஒரு பாதையா இருக்குது, கரெக்டா ஃபாலோ பண்ணி போங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இந்த மீனராசிக்கு சரியா இருக்கு. இனிமே ஏழரை சனி வந்தாலும் இந்த 4ஆம் இடத்துக்கு கேந்திர குரு உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுப்பார். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல பார்க்குறவங்க, நகைக்கடை வேலை பார்க்குறவங்க, share marketing, commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறையெல்லாம் சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியத்திலும் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. இப்போ நட்சத்திர பலன் பார்க்கும்போது புரட்டாசியில பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம். ரொம்ப தடையை பார்த்துட்டீங்க. அம்மாவுடைய உடம்பு, உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம், ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு, எடுத்த காரியம் ஒரு சக்சஸ் இல்லாமல் ஒரு தடுமாற்றங்கள், தொழில் சரியான விஷயம், தொழில் சரியா அமையலை, ஒரு பிரச்சனை இருந்துச்சு, வேலையில பிரச்சனை இருந்துச்சு, உத்தியோகத்துல பிரச்சனை, நிறைய கடன் பிரச்சனை பார்த்தீங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. வீடு கட்டுறது, வெளிநாட்டை வெளியூர்ல போய் வேலை வாங்குறது, வெளிநாடு போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பண்றது, தொழில் மாற்றம் பண்றது, அரசாங்க வேலை வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த புரட்டாசியில பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திராடதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஏன்னா உத்திராடதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏன்னா விரைய சனி படுத்தி எடுத்துச்சு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. நிறைய பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, கணவனை ஒற்றுமை இல்லாத தன்மையில், படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே சுபகாரியம், வீடோ இடமோ சுபகாரியமோ, வேலை மாற்றமோ, திருமண வாழ்க்கையோ, குடும்ப வாழ்க்கையோ எல்லாமே சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். சனி பகவான் கொடுப்பாரு, உங்களுக்கு கொடுக்காம இருக்க மாட்டாரு. சரி, யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரோ இப்ப சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அடுத்து பாருங்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், புத்திசாலி குணம், டேலண்டான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். உங்க அறிவை கரெக்டா யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி தேடி வரும். உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் வரும். இப்ப பாருங்க, இப்ப பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, share marketing, commission agency, real estate business, நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்கள், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் எல்லாமே தேடி வருது. இனிமேல் கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, எல்லாமே நீங்க பேஸ் பண்ணக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். மெயினா பேங்க்ல பாக்குறவங்க, ஐடியில வேலை பார்க்கறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பயிற்சி மீன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.